கரூர் சம்பவம் நடந்து 3 நாட்களுக்கு பின் வீடியோ வெளியிட்ட விஜய். விஜய்க்கு எதிராக கண்டனம் தெரிவித்துள்ள கட்சி தலைவர்கள். மனித மாண்பை வெளிப்படுத்த வேண்டிய தருணத்தில் விஜய் வெளியிட்டுள்ள காணொலி எவ்வகையிலும் ஏற்புடையதல்ல. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பாஜகவின் கருவிதான் என்பதை இந்த வீடியோ உறுதிப்படுத்துவதாக ஆதங்கம். கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிரச்சார நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 41 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 100க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் நடந்தது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் மட்டும் இரங்கல் தெரிவித்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் ஆளை காணாமல் போய்விட்டார். இதனால் பல்வேறு கட்சி தலைவர்களும் பலதரப்பட்ட மக்களும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் சம்பவம் நடந்து முடிந்து 3 நாட்களுக்கு பின் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் போலீஸ் கொடுத்த இடத்துல பேசிட்டு வந்ததை தவிர நான் வேற எந்த தப்பும் பண்ணல என்றும் எல்லா உண்மைகளும் கூடிய விரைவில் வெளிவரும் என்றும் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி தமிழக முதல்வரை நோக்கி உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா மக்கள் மேலேயோ கட்சி நிர்வாகிங்க மேலேயோ கை வைக்காதீங்க என்று கூறியிருந்ததற்கு பல்வேறு கட்சி தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளரான பே சண்முகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தனது கட்சி நடத்திய நிகழ்வில் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகளுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் மாநில அரசும் அரசியல் கட்சிகளும் மக்களும் செய்திட்ட உதவிகளுக்கு நன்றி தெரிவிப்பதே சரியானதாக இருக்க முடியும். அதற்கு மாறாக விஜயின் உரை என்பது முழுமையாக அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது. உயிரிழப்புகளுக்கு வருத்தம் தெரிவிப்பதற்கு மாறாக அரசு நிர்வாகத்தின் மீது பழி சுமத்துவதாகவே இருக்கிறது. இது போன்ற அரசியல் உள்நோக்கம் கொண்ட பொறுப்பற்ற கருத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். இத்தகைய உள்நோக்கம் கொண்ட விஜய் அவர்களின் அரசியல் பயணம் குறித்து தமிழக மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து vck தலைவர் தொல் திருமாவளவன் கூறியிருப்பதாவது, கரூர் பெருந்துயரத்திற்கு விஜய் வருந்துவதாக தெரியவில்லை. 10 மணி நேரமாக அவரை காணும் பேராவலோடு காத்திருந்தவர்கள் அடியெடுத்து வைக்க கூட இடமில்லாத கடும் கூட்ட நெரிசலில் சிக்கி தற்காத்துக் கொள்ள முயன்ற நிலையில்தான் இந்த பேரவலம் நடந்தேறியது என்ற உண்மையை அவர் இன்னும் உணர்வதாக தெரியவில்லை. நள்ளிரவில் கரூருக்கு சென்று கதறி அழுத மக்களுக்கு ஆறுதல் கூறியுள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீது பழி சுமத்தி விஜய் பேசியிருப்பது அவரது நேர்மையை கேள்விக்குள்ளாகி உள்ளது. உயிர் பலிகளை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதையே விஜய் நோக்கமாக கொண்டிருக்கிறார். சங் பரிவார்களின் சதிவலையில் சிக்கி உழல்வதையே விஜயின் வீடியோ உறுதிப்படுத்துகிறது. திமுகவுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை செய்பவர்களின் கோரப்பிடியில் விஜய் சிக்கியுள்ளார். தமிழ்நாட்டை குறிவைத்து வெளிப்படையாகவே தங்களது சித்து விளையாட்டை பாஜக விளையாட தொடங்கிவிட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பாஜகவின் கருவிதான் என்பதை இந்த வீடியோ உறுதிப்படுத்துவதாக கூறியுள்ளார். இவ்வாறாக கம்யூனிஸ்ட் மற்றும் vck கட்சி தலைவர்கள் மட்டுமின்றி மற்ற கட்சி தலைவர்களும் மக்களும் தங்களின் ஆதங்கங்களை தெரிவித்து வருகின்றனர். சம்பவம் நடந்து முடிந்து 3 நாட்களுக்கு பின் வீடியோ வெளியிட்ட விஜய் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்று சொல்வதை நம்பும் அளவிற்கு தமிழக மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. எனவே விஜய் மற்றவர்களை குறை கூறுவதை நிறுத்திவிட்டு தான் செய்த தவறை முதலில் உணர வேண்டும்.